Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தோல் இழையத் தொற்றுடன் கூடிய அழற்சியும் சித்த மருத்துவமும். எழுதியவர் வெற்றிவேல் சக்திவேல். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். தோலில் ஏற்படும் இழைய அழற்சி நோயினால் தோலானது சிவந்து வலி, வீக்கம், காய்ச்சல் போன்றவை ஏற்படும். இந்நோயானது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதனால் ஏற்படுகின்றது. மேலும் நீரிழிவு நோயாளர், முதியவர்கள் போன்றோருக்கு இந்நோய் அதிகமாக ஏற்படுகிறது. பாதங்களில் ஏற்படுகின்ற காயங்கள், பூச்சிக்கடி போன்ற பல்வேறு நிலைகளிலும் நோய் ஏற்படுவதை காணலாம். மாசடைந்த வழியினால் அழல், ஐயம் ஆகியன அதிகரித்து இரத்தத்தில் மாறுபாடு ஏற்படுகின்றது. இரத்தத்தில் நச்சுப்பொருள் தேக்கமடைந்து காணப்படுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான நிலைமையில் இந்நோயின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இந்நோயினை வலி, அழல், ஐயம், முக்குற்ற நிலை, வெளிநிலை காரணமாய் ஏற்படும் நோய் என வகைப்படுத்தலாம். ஆயுர்வேத மருத்துவத்தில் இந்நோயானது வீரணசோப என்று சுஸ்ருதரால் அழைக்கப்படுகிறது. சித்த மருத்துவ முறையில் இந்நோயை குணப்படுத்துவதற்கு சித்த மருத்துவ தந்திரோபாயங்களை மேற்கொள்வது அவசியமானதாகும். இதற்கு மாறுபாடு அடைந்த மூன்று குற்றங்களை சமநிலைப்படுத்துகின்ற சிகிச்சை முறைகள், மூலிகை சிகிச்சைகள், உணவு சிகிச்சை, நச்சு அகற்றுகின்ற சிகிச்சை, வாழ்க்கை முறை மாற்றம் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். உடலில் சேர்ந்துள்ள நச்சுப் பொருட்களை அகற்றுவதற்கு பேதி மருந்தாக அகத்தியர் குழம்பு, கடுக்காய் பேதி, சஞ்சீவி பேதி போன்றவற்றை கொடுக்கலாம். மேலும் கந்தக ரசாயன, பரங்கிச்சூரணம், சின்ன சிவப்பு குளிசை, ரச கெந்தி மெழுகு, காஞ்சனார் கொக்குழு, மஞ்சள் குளிசை, திரிபலா சூரணம் போன்றவற்றை உள்ளுக்குள் கொடுப்பதுடன் வெளிப்பிரயோகமாக மத்தம் தைலத்தை பயன்படுத்தலாம். சின்ன சிவப்பு குளிசையானது காய்ச்சலை கட்டுப்படுத்துவதுடன் கிருமி தொற்றையும் கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோயுள்ளவர்கள் அதற்குரிய சித்த மருந்துகளையும் பயன்படுத்த வேண்டும். இந்த நோய் நிலையில் சித்த மருந்துகளை சித்த மருத்துவ நிபுணர்களின் நேரடி கண்காணிப்பின் கீழ் பயன்படுத்த வேண்டும். இந்த நோய் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு காலில் மண், புழுதி போன்றவை படாமல் பாதுகாத்தல், வெறுங்காலுடன் செல்வதை தவிர்த்தல், நகங்களை வெட்டி பராமரித்தல், நகங்களை வெட்டும்போது நகத்தின் அடியில் தோலை காயப்படுத்தாதவாறு வெட்டுதல், தோல் வறட்சி அடையாதவாறு தொற்றுக்கிருமிகளை பாதுகாக்கக்கூடிய வேப்பெண்ணெய், அருகம் தைலம் போன்றவற்றை முற்காப்பாக பயன்படுத்தலாம். வேம்பு, மஞ்சள் என்பன நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பாலில் மஞ்சள் சேர்த்து உட்கொள்வது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு நல்லதொரு உபாயமாகும். மேலும் நெல்லிக்காய் லேகியம், அமுக்கரா லேகியம் போன்றவற்றை உட்கொண்டு வருவதனூடாக நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தலாம்.
சித்த மருத்துவ முறையில் அறுசுவை உணவை முக்கியப்படுத்தி கூறுகின்றார்கள். அறுசுவை உணவு பயன்படுத்தும் போது பல்வேறு உணவு வகைகள் சேர்வதால் எல்லாவித ஊட்டச்சத்துக்களும் கிடைப்பதானது பல்வேறு நோய்கள் ஏற்படுவதனை கட்டுப்படுத்துகிறது. மேலும் கீரை வகைகள், மரக்கறி, பழங்கள், பச்சிலை மூலிகைகள், தானியங்கள், பயறு வகைகள் போன்றவற்றை உட்கொள்ளும் போது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். தமிழர் பண்பாட்டில் சைவத்தமிழ் ஆலயங்களில் அன்னதானம், பொங்கல், மோதகம் போன்ற ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் வழங்கப்படுவதோடு தொற்று நீக்கி மூலிகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை தொற்று கிருமிகளில் இருந்து தொற்றுக்கள் ஏற்படுவதை தடுப்பதாக அமைகின்றன. யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்கின்ற போது மன அழுத்தம் ஏற்படாமல் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட உதவுகிறது. முக்கியமாக போதிய அளவு உறக்கம் தேவையாகும். போதுமான அளவு உறக்கம் உள்ள நிலையில் மன அழுத்தம் குறைவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் மேம்படுகிறது. எண்ணெய் குளியல் இந்நோய் வராமல் தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எண்ணெய் குளியலானது நீரிழிவு நோயாளர்களின் இரத்த வெள்ள அளவை குறைப்பதோடு இரத்த அழுத்தத்தையும் குறைக்கின்றது. மஞ்சட்டி, அருகு போன்ற மூலிகைகள் இரத்தத்தை சுத்திகரிக்கின்றன. உள்ளி சாப்பிடுவதும் நல்ல தீர்வாக கொள்ளப்படுகிறது. கால்களை சுத்தமாக வைத்திருத்தல் நோய் வருமுன் காக்கும் செயற்பாடாகும். நோய் ஏற்பட்டதன் பின்னர் காலில் வீக்கம் இருக்கும்போது காலை உயர்த்தி வைத்தலும் நன்று. காலில் நீர் சிரங்கு, வெட்டுக்காயம் ஏற்படும் போது மருந்தினை பயன்படுத்துவது இந்நோய் ஏற்படாமல் தடுப்பதற்கு உதவியாக அமையும். கிணறு மூலம் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் நீரெடுக்கும் போது கவனமாக இருத்தல் வேண்டும். தோல் நோய்கள் உள்ள நோயாளிகள் பயன்படுத்தும் கிணறுகளை இறைத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இதனால் ஏனையவர்களுக்கு கடி, சொறி, புண்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். சில நோயாளிகளின் கால்களில் அழுக்கு இருக்கும்போது புண்கள் மாறாமல் இருக்கும். இப்படியான நோயாளர்கள் கால்களை சவர்க்காரமிட்டு நன்றாக கழுவி அதன் பின் புண்ணுக்கு தொற்று நீக்கி மூலிகை மருந்து பயன்படுத்தும் போது புண்கள் மாறும். கரப்பான் என்ற தோல் நோய் உள்ளவர்கள் சவர்க்காரத்தை பாவித்தால் அது ஒவ்வாமையை ஏற்படுத்தும். மேலும் தோல் நோய்கள் வராமல் பாதுகாப்பதற்கு நலங்குமா அல்லது மூலிகை குளிப்புத்தூள் பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் குளிப்பதுடன் வாரத்தில் இரண்டு நாட்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பு செய்வது நன்று. யாழ்ப்பாண குடாநாடு வெப்பம் மிகுந்து காணப்படுவதால் உடலை குளிர்ச்சிப்படுத்த எண்ணெய் குளிப்பு செய்வது வரவேற்கத்தக்கது. இது தமிழர் மருத்துவத்தில் சிறப்பாக கூறப்படுகிறது. மேலும் அணியப்படுகின்ற உடைகள் துவைத்து சுத்தமாக அணிவது அவசியமானது. இதனை கந்தையானாலும் கசக்கி கட்டு என்ற தமிழ் பழமொழி மூலம் அறியக்கூடியதாக உள்ளது.
படுக்கை விரிப்பு போன்றவற்றையும் சுத்தமாக பேணுவது நன்று. படுக்கை மெத்தைகளை வெயிலில் உலர விடுவது நன்று. கால்களை முகம் போல சுத்தமாக பேண வேண்டும். கால்களில் தோல் இழைய அழற்சி நோய் ஒருமுறை வந்தவர்கள் கால்களில் புண்கள் ஏற்படாமல் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். மண், தூசி போன்றன உள்ள இடங்களில் செல்வதை தவிர்க்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தினமும் வல்லாரை, முருங்கை இலை, கறிவேப்பிலை போன்ற பச்சிலை கீரைகள், பச்சிலை மூலிகைகள், பழங்கள் உட்கொள்வது நன்று. நோயை குணப்படுத்துவதில் மருந்து மட்டுமல்லாது மருத்துவருடைய சிறந்த ஆலோசனையை பின்பற்றி நடப்பதும் அவசியமானதாகும்.